என்னப்பா மாட்டை ஓட்டிட்டு கிளம்பிட்ட?
வேற என்ன பண்ண சொல்ற? மாடெல்லாம் பசியில நேத்தே பத்தல என்ன கத்து கத்திக்கிட்டு கிடந்துச்சுங்கன்னு அதான் போய் மேய்ச்சலுக்கு கட்டி விடலான்னு போறேன்.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? பூ மாதிரி பெரிய மனுஷியா இருக்கா, குடிசை கட்டணும், அதுவும் இல்லாம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் போய் சொல்லணும் வைக்கணும், அதெல்லாம் பார்க்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறவ.
ஏமா அதையும் இதையும் சேர்ந்து பார்க்க முடியாது. காலங்கத்துல இதை போய் கட்டி விட்டோம்னா அப்புறம் வெயிலுக்கு போய் நிழல்ல கட்டி தண்ணியை வச்சா மட்டும் போதும். அதுக்கப்புறம் இங்கேயே எல்லா வேலையும் இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கிட்டே ஓடிடும். அதனால தான் காலையில வரசா போய் கட்டி விட்டு வந்துடலான்ட்டு கிளம்பிட்டேன். என்னடா இருமிக்கிட்டு இருக்க?
சளி பிடிச்ச மாதிரி இருக்குப்பா.
தண்ணி அங்கேயே சுடுதண்ணியை குடி சுடுதண்ணி குடியேன்னு சொன்னேன். சொல்றதை கேட்காம போய் பச்சை தண்ணியை மண்டு மண்டுன்னு வண்டிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இப்படித்தான் நடக்கும். யாத்தா அவனுக்கு இஞ்சியை போட்டு டீயை வச்சு கொடு.
எப்ப ஏற்கனவே டீயை வச்சு பாலை வச்சு காய வச்சு காப்பியை வச்சு வச்சுட்டேன்.
ஆ பரவாயில்ல, அதையே கொடுங்க.
அட இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த இஞ்சியை தட்டி டீயை வச்சு தரேன்.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, அதையே கொடுங்க, எதுக்கு சும்மா சிரமம்.
இதுல என்னடா சிரமம் இருக்குது? சரி இப்போதைக்கு அந்த டீயை குடி. நான் வரும்போது திப்பிலி அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் வச்சு டீயை வச்சு குடிச்சா நல்லா இருக்கும்.
ஏண்டா நேத்தே மீனா பொண்ணுக்கு போனை போட்டுக்கிட்டே இருந்தோம், போனே எடுக்கல, கட் பண்ணி கட் பண்ணி விட்டாங்க. இன்னைக்கு போ இன்னைக்காவது போனை போட்டு வெள்ளனையே சொல்லுங்கடா, அப்பதான் தண்ணி ஊத்துற நேரத்துக்காவது வர முடிஞ்சா வருவாங்க. ஏன்னா நம்ம தம்பி பிள்ளைக்கு நமக்கே சொல்லாம விட்டுட்டாங்கன்னு நினைச்சு வருத்தப்பட போறாங்க.
ஆமாம்மா, சூட்டோட சூட்டா சொல்லிடுவோம். நான் போன் எடுத்துட்டு ஓடியா.
என்னப்பா மகா வருவாளா வரமாட்டாளா?
நாங்கெல்லாம் பேசுறதை விட நீ ஏன் மகா கிட்ட பேசு சரியா? புருஷன் பொண்டாட்டி சண்டைனா ஒரு நாள் தான், அதுக்கு மேல எல்லாம் தாங்கக்கூடாது சரியா? இப்படி எல்லாம் இருந்தோம்னா வச்சுக்க நடுவுல பூந்து ஆட்டையை கலைச்சு விட்டுருவாங்கடா. இப்ப நான்லாம் பாரு, உமாவுக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் ஏத்தி விடுறாங்க நீ. நான் எல்லார் வாயும் கலவையை போட்டு சாத்துற மாதிரி சாத்தி விட்டுட்டுல அனுப்பி விடுறேன். அவங்க பேச்செல்லாம் கேட்டா குடும்பம் குடும்பமா இருக்காது. அதுக்காக தான் சொல்றேன், நமக்கு அடிச்சாலும் பிடிச்சாலும் நம்ம பொண்டாட்டி தான். தாத்தா சொன்னது கேட்டுச்சுல? யாரை பத்தி யோசிக்கும்? அவங்க அண்ணனை பத்தி நினைக்கவா, இல்ல நம்மளை பத்தி நினைக்கவா, இல்ல பூமாரியை பத்தி நினைக்கவா? ஒரு பொண்ணுன்னும் போது அவங்களுக்கு முடிவெடுக்கிறது கஷ்டம் தான்டா, புரிஞ்சுக்க சரியா?
சரியா.
நீ அப்புறமேட்டு ஃபோன் போட்டு பேசு. அதுவும் இல்லாம புள்ளத்தாச்சி புள்ள இந்த மாதிரி நேரத்துல அங்கேயும் இங்கேயும் அலையவும் கூடாது. அது உடம்புக்கும் நல்லது இல்லை. வரலனாலும் பிரச்சனை இல்லை விடு. ஏன்னா அங்க இங்கேயும் அலைஞ்சு ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது? நம்ம வீட்டு வாரிசு, நம்ம அதை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாது.
சரிப்பா.
இந்தாயா போனு. சந்தோஷ் இந்தாப்பா காப்பி. கொஞ்ச நேரம் போன் நோண்ட விடுறாங்களா, நானே தெரியாம தெரியாம நோண்டுறேன், அதையே விட மாட்டேங்கிறீங்க. நொய்ய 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 நொய்யன்னு நேத்துல இருந்து போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அம்மா இந்தாம்மா உனக்கு போனு.
ஏண்டி நேத்துல இருந்து நானும் போனை தேடிக்கிட்டே இருந்தேன், என் கையில சிக்கவே இல்லை. எப்படி வாங்கிட்ட இருக்கு? எரும மாட்டு கழுத, போன் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கிறவது உன் வேலை தானே?
சும்மா திட்டாதம்மா.
உங்க அப்பா போனே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பதினொன்னாவதுல ஒழுங்கா படிக்கணும், மார்க் எடுக்கணும்னு நினைச்சு இரு, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். ஹலோ
எம்மாடி, நான் தாம்மா சாமியோட அம்மா பேசுறேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உமா பிள்ளைங்க எல்லாரும்?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே?
எல்லாரும் நல்லா இருக்கோம். இவங்க எல்லாருமே தான் ஊட்டிக்கு வந்திருக்காங்க. ஆனா ஒரு வார்த்தை என்கிட்ட வாரேன்னு சொல்லவே இல்லை. அவங்க பாட்டுக்கு அங்கேயே விசேஷத்தை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டாங்களா?
இல்லைம்மா, எல்லாத்துக்குமே வேலை வெட்டி இருந்துச்சு. மற்ற நாளாக இருந்தால் வந்து இருந்துட்டு வந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னங்க, உமா மாசமா இருக்காளா?
அது இருந்தால் உங்களுக்கு சொல்லாமல் இருப்போமா? நம்ம பூமாரி பெரிய மனுஷி ஆயிட்டா.
அப்படியா? பெரிய மனுஷி ஆயிட்டாளா?
ராத்திரியே எனக்கு கனவு வந்துச்சு, பனைமரம் பத்திக்கிட்டு எரியற மாதிரி தீ பிடிக்கிற மாதிரிலாம் கனவு கண்டேன். ஏதோ என்கிட்ட விசேஷம் வரப்போதோன்னு நினைச்சேன். நம்ம வீட்டில் தான் விசேஷமா? எப்போ?
நேற்று சா நைட்டு தாங்க. அப்புறம் ஜோசியர்கிட்ட பார்த்தேன், பன்னெண்டு மணிக்கு ஒரு நல்ல நேரம் இருக்குன்னாங்க. நேற்று உங்களுக்கு சொல்லுவோன்னு போனை அடிச்சுக்கிட்டே இருந்தோம், போனை கட் பண்ணி கட் பண்ணி விட்றாங்க. அப்புறம் போனே எடுக்கலை. அதான் சரி காலையில் வெள்ளனே போனை போடுவோன்னு போனை போட்டோம். மறக்காமல் வந்துருங்கம்மா, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நேரடியாக வந்து சொல்ல முடியல.
இதுல என்னம்மா இருக்கு? இந்த உடனே கிளம்பி வாரேன். என் புள்ள விசேஷத்துக்கு நான் வராம இருப்பேனா? இந்த உடனே வாரேன்.
ஏம்மா ஊருக்கு வரேன் ஊருக்கு வரேன்ற ஊருக்கு போகிறோமாம்மா?
தொட்டப்பக்கட்ட பிஞ்சு போயிரும். ஏண்டி நேத்துல இருந்து அவங்க போன் அடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு போன் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு திரியிறியா நீ?
எம்மா எதுக்குமா என்னையவே திட்டுற? நான் என்ன பண்ணுனேன், சும்மா கேம் விளையாடும் போது நொய்யு நொய்யுன்னு போன வச்சு அதான் கட் பண்ணி விட்டேன்.
கேமு கேமு கேமுனே நீ வந்து இன்னும் உருப்பட மாட்ட. கழுசட கழுசட உன்னைய.
ஐயோ எங்கேயோ போன மாதிரியத்த ஏமலை வந்து ஏறாத்தன்ற கதையா நம்ம போன ஆட்டையை போடுற விஷயம் இப்போ தெரிஞ்சு போச்சே. இனி தொடப்ப கட்ட பிய்ய போகுதே. குடும்பமா அதெல்லாம் நினைச்சாலே பத்திக்கிட்டு வருது. அவனும் அவன் மூஞ்சும் மொகர கட்டையும். ம் ம் என் புள்ள கால் தூசிக்கு சமமாவான அவன்? ம் என்னமோ பெரிய இவன் மாதிரி பேசிட்டு போகிறான். ம் ஏ உனக்கு அவ்வளோதான் மரியாதையாம். ம் மரியாதை என்னன்னு இந்த வீட்டு பக்கம் வரட்டும், அப்போ காட்டுறேன். என் புள்ள இல்லாமல் என் புள்ள இருக்கவும் தான் இவன் சோத்துக்கும் உடுத்துறதுக்கும் உடைக்கும் இருந்துச்சு. என் புள்ள நீ இல்லைன்னா பாரு, நடுத்தருவில் மறுபடியும் பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிய போகிறான். அவங்க பெரியம்மா காரிக்கிட்ட காலில் விழுந்து சோத்துக்கும் கஞ்சிக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு தடியாத்தா.
அது தெரியட்டும்.
என் மருமவ கூட இப்படி இல்லைப்பா, ஆனால் வாயை பாரு வாயை இவனுக்கு. ம் அதுக்கு தான் ஆட்டுக்கு மாட்டுக்கும் நல்லா அளந்து வச்சிருக்குது. இவனுக்கெல்லாம் இன்னும் நம்மள மாதிரியெல்லாம் இப்போ அம்மா அப்பான்னு இந்த மாதிரி சொந்த வீடு இதெல்லாம் இருந்துச்சு. ஆத்தடியாத்தா இவனையெல்லாம் கையில் பிடிக்க முடியாது. அதான் கடவுள் எல்லாத்தையும் எடுத்துருச்சு.
மல்லிகா, குழந்தை அழுகுது பாரு. மல்லிகா, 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 இங்க பாரு.
ஓ சோ சோ ஜோடி ஜோடி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தூங்கு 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 தூங்கு. சரிம்மா ஜெயம்மா, ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, தூங்குமா தூங்குமா தூங்கு தூங்கு தூங்கு. என்ன புள்ள அழுவுது போலயே, இன்னும் எந்திரிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? குழந்தை அழுதுகிட்டு கிடக்கு. சரிம்மா ஜெயம்மா, ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா, தூங்குமா தூங்குமா தூங்கு தூங்கு தூங்கு. இந்தா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? புள்ள அழுதுகிட்டு இருக்கு, தூக்கு, படுக்க வச்சுக்கிட்டு இருக்கிறவன். இல்லத்த ராத்திரியெல்லாம் ஒழுங்கா தூங்கல, அதான் புள்ள பசி கழுவும், அதுக்கப்புறம் மூச்சா போயிருச்சுன்னா அதுக்கும் அழுவுமா.
Rupees sixty received on PhonePe.
எழுப்பிவிடு எழுப்பிவிடு, அவ்வளோதான்.
சுடு தண்ணி காய வச்சிருக்கேன். பிள்ளைக்கு முகத்தை கழுவி விட்டுப்புட்டு நீயும் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு பல்ல தேய்ச்சி புட்டு பிள்ளைக்கு பாலை கொடுமா. புள்ள பசிக்கு கூட அழுவும். எழுப்பு எழுப்பு, எந்திரி எந்திரி எந்திரி. இந்த எந்திரிக்கிறேன். ஏழு மணி ஆகிப்போச்சு. இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தா என்னத்துக்கு ஆகிறது வீடு? எந்திரி எந்திரி எந்திரி.
ஏம்மா அவ எந்திரிச்சுப்பாம்மா, நீ போ.
ஏண்டா புள்ள பசிக்கு அழுவுதா என்னன்னு தெரியணும்ல. இப்படி படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி? எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க, மணி ஆகிப்போச்சு.
எந்திரிச்சுப்பாம்மா, நீ போ.
ஓ, இதுவே எங்கள் வீட்டிலே இருந்திருந்தா எங்கள் அம்மா குழந்த அழுதுனா கூட என்னை எழுப்ப மாட்டாங்க. அவங்களே தூக்கி வச்சு அழுகையை நிறுத்தி அதுக்கப்புறம் எனக்கு எழுப்பி விட்டு காப்பி பாலை காய வச்சு கொடுத்து எல்லாம் இது பண்ணுவாங்க. இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், நான் அப்படியே அங்கே அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு. எங்கே கேட்டீங்க?
சரி விடு, அங்கேயும் வீடு வசதி பத்தல, என்ன பண்றது? வந்தாச்சு, எப்படியா இருந்தாலும் நம்ம என்ன காலத்துக்கு அங்கேயே இருக்க போறோம், இங்க தானே இருக்க போறோம். இரு இரு, அப்புறம் பாத்துக்கலாம்.
ராத்திரியெல்லாம் தூங்குறதுக்கே நாலு மணி ஆகிப்போச்சு. நாலு மணிக்கு படுத்து உடனே ஏழு மணிக்கு எந்திரினா எப்படி எந்திரிக்க முடியும்? கண்ணு வேற எரியுதுல்ல, அதுவும் இல்லாமல் புள்ள வேற. நான் என்ன தான் பண்ணுறது?
சரி எந்திரி, படுத்துக்கிட்டே இருந்தா எப்படி?
தோ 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 ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை. ம் புள்ள அழுவுதுன்னு தெரியுது, படுக்கையை விட்டு எந்திரிக்க முடியல மகாராணிக்கு. குழந்தை பெற்றோன்னே அவங்க ஆத்தாக்கடி என்னத்தை சொல்லி கொடுத்தான்னு தெரியல. காலையில் எந்திரிச்சோன்னே பிள்ளைக்கு பசி எடுக்கும், பாலை கொடுக்கணும், வைக்கணும், நேரங்காலமாக எந்திரிக்கணும். ஐயோ கடவுளே, நம்ம அதை நினைக்கவா இதை நினைக்கவா? நம்மளும் தான் புள்ள வளர்க்குறோம் இப்படியே.
மாடி ஆத்தாடி வலிக்குதுடா வலிக்குது, மண்டை நல்லா விண்ணு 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 விண்ணுன்னு தெறிக்குது. பாப்பா பாப்பா தலைப்பாக்கட்டு மண்டையும் என்னத்தை வாங்கி கொடுத்தான்னு தெரியலையே. நேற்று என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் வழங்கலை. ஆனால் மண்டை வலி மட்டும்தான் நல்லா தெரியுது. ஆத்தி உடம்புல என்ன அடிச்சு போட்ட கணக்கா இருக்கு, காலை எடுத்து வைக்க முடியலையே. அப்பா அம்மா அம்மா என்ன ரத்தம் கட்டின மாதிரி இல்லை கிடக்குது எல்லாம். என்ன மாப்பிள்ள சொந்த வீட்டுக்குள்ள கபடி ஆடிக்கிட்டு இருக்கிறவன்? அடே ஏமாமா அதை கேட்கற? அம்மா அடி சும்மா தெறிக்குது, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி விண்ணு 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 விண்ணுன்னு வலிக்குது. வலி தாங்க முடியல மாமா. மாப்பிள்ள எனக்கு மண்டை வலி உயிர் போகுதுடா. அவன் என்னத்தை கொடுத்தானே தெரியலடா. இந்த மாதிரி என் வாழ்க்கையில இருந்ததே இல்லை. அதான் மாமா எனக்கு ஒன்றும் புரியல. அப்பா உடம்பு வலிக்குதே வலிக்குதே வலிக்குதே. மாப்பிள்ள நேற்று அந்த கடைக்கு போன வரைக்கும் தான்டாப்பா எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரியல. எப்படி வீட்டுக்கு வந்தோனும் புரியல. ஆமா மாமா அதுதான். ஆஹா தலையெல்லாம் சுத்துது மாமா.
என்ன மாமனு மச்சானு காலையில உக்காந்துட்டீங்க?
ஐயோ வந்துட்டாலே குண்டு ராட்சசி. அது ஒன்றும் இல்லக்கா, உடம்பெல்லாம் வலி அடிச்சு போட்டாப்புல இருக்கு.
என்னங்க நேற்று நீ பண்ணிட்டு வந்த வேலைக்கு இன்னைக்கு உன்னை அப்படியே எட்டுக்கிட்டு மிதிக்கலாம் போல இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது, தலையில தேன்னு பொறுத்துக்கிட்டு போறதா இருக்கு.
ஏண்டி போடி போய் காப்பி வச்சு எடுத்துட்டு வா, தலையெல்லாம் வலிக்குது. மாப்பிள்ள இதுக்கெல்லாம் காப்பி குடிச்சா சரிப்பட்டு வராது மாப்பிள்ள. மோர் மோர் மோர்.
மோரா நல்லா ஊரை சுத்திவிட்டு வந்துட்டு மூக்கு முட்டை குடிச்சுவிட்டு மோரம்ல மோரு.
ஏ ஓடி மோரை வச்சு எடுத்துட்டு வா, தலையெல்லாம் வலிக்குது. அது தலை வலிக்கிறது வேற டிபார்ட்மெண்ட்டு, ஆனா உடம்பு கை கால் வயிறெல்லாம் வலிக்குது. அது என்ன டிபார்ட்மெண்ட்டுனே தெரியல.
கொடுத்த கூடு அப்படியா, கொடுத்த கூடு அப்படி. என்னென்ன ஆட்டம் கட்டுன வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துனேன். என் ஆத்திரம் தீர தீர.
அதான் என் தம்பி கேட்குறாள்ல, வச்சு கொடு.
இங்கே இருங்க, நான் என் தம்பி பிள்ளை வயசுக்கு வந்துருச்சாமா, நான் அங்கே போகணும். எல்லாம் சோறாக்கி வச்சுட்டேன், எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். போட்டு சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
இது தம்பி புள்ள வயசுக்கு வந்துருச்சுன்னு கிளம்புறியா? ஏண்டி எத்தனை தடவை அங்க போய்கிட்டு இருப்ப?
என்ன என்னன்னு கேட்டேன்.
எதுக்குடி இப்ப குரலை ஒசத்துறவ?
குரலை ஒசத்துனதோட விட்டேன்னு நினைங்க. ம் ம்
கேரு, என் தம்பி எப்படி பேசிக்கிட்டு இருப்ப, பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன் நினைக்கிறியா? அக்கா நான் இருக்கேன்.
இங்க பாரு, என் அக்கா மாமா எல்லாரும் இருக்காங்க. சும்மா அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. நீ பாட்டுக்கு அங்க போயிட்டா அவங்களுக்கு யார் சமைச்சு போடுவா? ஆ?
ஏன் உங்க அக்கா வீட்டில் தானே இருக்காங்க, மளிகை ஜாமான் தானே வாங்கி போட்டிருக்கு. சமைச்சு சாப்பிட்றதுல என்ன வந்துட போகுது? ஊர்ல எல்லாம் சமைச்சு தானே சாப்பிட்டாங்க, இல்ல வேற ஆர்டர் கீடர் பண்ணி சாப்பிட்டாங்களா?
ஆத்தாடி ஆத்தா, இன்னைக்கு ரொம்ப குரலை வசதராளேம்மா. நம்ம வாயை கொடுக்க வேணாம். அதுக்கப்புறம் வீட்டை விட்டு போகணுன்னு சொன்னா அப்புறம் உள்ளதும் போச்சுல நொல்ல கண்ணான்னு உட்காந்துருக்க வேண்டியதான்.
உள்ள படிச்சுக்கிட்டு இருக்கா, படிப்பு இருக்குது, அதை விட்டுவிட்டு ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன். என்ன பார்த்தாலும் அந்த ஊரு தான். புள்ள ஏற்கனவே படிச்சு அப்படி கிழிக்கிற லட்சணம் ஊர் உலகத்தையே சிரிச்சுப்பா சிரிச்சு அழிச்சு கிடக்குது. இதுல அங்க போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா புள்ளைய யாரடி பாப்பா?
நான் என்ன போய் ஒரே தான் அங்கேயே இருந்துட போறேனே? ஆ போய் விசேஷம் முடிஞ்சோடனே வர போறேன். அதுவும் இல்லாம அத்தை நான் தான் போய் தண்ணி ஊற்றணும் வைக்கணும்.
ம்
நம்ம வீட்டுக்கு செய்யும் போது மட்டும் நல்லா இருக்கும், நம்ம அடுத்த வீட்டுக்கு செய்யும் போது வலிக்குமே. ம் ம் நான் கிளம்புறேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், எல்லாமே ரெடி பண்ணி இருக்குது. அவளுக்கு டிஃபன்ல எல்லாம் சாப்பாடு போட்டு வச்சுட்டேன், உங்களுக்கும் போட்டு வச்சுட்டேன். எல்லாம் ரெடியாக இருக்குது. துணிமணியும் துவைச்சு போட்டேன், காயிற துணியை எடுத்து மடிச்சு வச்சிருங்க. போயிட்டு ரெண்டு நாள்ல வந்துடுறேன்.
இதுவும் நான் சொல்றதுக்கு இல்ல. வீட்டுக்கு வந்தவங்களை பாக்குறத விட்டுப்புட்டு அங்க போனீங்கன்னா அப்புறம் என் அக்காவும் மாமாவும் என்ன நினைப்பாங்க? நம்ம வந்தது பிடிக்கல போல இருக்கு, அதானே கிளம்பி போறான்னு நினைக்க மாட்டாங்க.
அது அவங்களுக்கே தெரியும்.
என்னடா தம்பி ஒரு மட்டு மரியாதையே இல்லாமல் பேசிட்டு போற?
ஏக்கா நீங்க இருக்கிறதுனாலதாக்கா நான் அமைதியா போயிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, எட்டுக்கிட்ட ஒரு மிதி விட்டு கண்ணம் பழுக்க பழுக்க வெளுத்து கட்டி போடுவேன்.
சரி விடுடா தம்பி, நான் வாங்க எப்போ வந்தாலும் உன் பொண்டாட்டிக்கு பிடிக்காது, அது தெரிஞ்ச விஷயம் தானே. விடு விடு விடு.
என்னையா எதுக்கு ஃபோன் பண்ண?
ஆ அப்பா எங்கம்மா?
வீட்டில் தான்ப்பா இருக்காரு.
அம்மா இன்னைக்கு புதுசாக இடம் லீஸ்க்கு வாங்குறோம்.
எதுக்குப்பா?
அதாம்மா வேலை அங்கே இங்கேன்னு தேடி பார்த்தேன், எங்கேயும் வேலை கிடைக்கல. அதான் அப்புறம் மாமா அத்தை அப்புறம் வித்யா எல்லாருமே ஒரு இடம் பார்த்து நம்மளே ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. வீட்லேயும் மாடெல்லாம் கிடக்குல்ல, அதான் ஒரு நாலு மாடு வாங்கிட்டு அப்புறம் இருக்கிற காசில் செட்டில்மெண்ட் வந்த பணத்தில் ஒரு லீஸுக்கு இடம் வாங்குவோன்னு. அதுக்குள்ளே மாமா அவரே ஏற்பாடு பண்ணி காசுலாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் இடத்துக்கு கொடுத்துட்டாரு. இன்னைக்கு பூஜை வைக்கிறோம்மா, நீ வந்து பூஜை நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், வந்துருமா. அப்புறம் வரும்போது காவியாவையும் கூட்டிகிட்டு வந்துருமா.
சரிடா தம்பி, நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
கண்டிப்பா அம்மா வந்துடுறேன்.
அப்பாவுக்கு சொன்னா சந்தோஷப்படுவாராமா?
உங்க அப்பாவா பொண்ணையவே வேணான்னு ஒதுக்குறாரு. இதை சொன்னா மட்டும் என்ன சந்தோஷமா பட போறாரு? விடுடாப்பா, எது நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும், பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா நீ வந்துருமா.
சரிடாப்பா, வந்துடுறேன்.
அப்பா என்னோட ட்ரெஸ் எல்லாம் பாதிய காணோம்ப்பா.
யார்ப்பா எடுக்கிறா? உன் துணியை நீ தான் போடுற.
என்ன சத்தம் நடு வீட்டில்?
அம்மா என் துணியை எதுவும் துவைச்சு எதுவும் போட்டியாம்மா?
துவைச்சு போட்டதெல்லாம் மடிச்சு வச்சாச்சே, அப்புறம் என்னத்த காணாம் வேணான்னு கத்திக்கிட்டு கிடக்குற?
ஏம்மா என் துணியெல்லாம் காணோமா, பீரோல இருந்தது ஏதோ ரெண்டு மூணு தான் கிடக்குது.
ஏய் நல்லா பாருடா. ம் ம் கண்ணும் தெரியாது ஒன்றும் தெரியாது.
பொய்யா சொல்றேன், வீடு முழுக்க அலாசி பார்த்துட்டேன், என் துணியவும் காணாம்.
அது சரி, இவன் எங்க? இவனை காலையில இருந்து ஆளையே காணோம்.
அவனே வீட்டை விட்டு போறேன்னு சொன்னானே.
வீட்டை விட்டு போறேன்னு சொன்னா ஏதோ சும்மா பேச்சுக்கு சொல்றான்னு பார்த்தா உண்மையாவே வீட்டை விட்டு எதுவும் போயிட்டானா?
போறவன் சும்மா போகாம என் துணியை எடுத்துட்டு போயிட்டானா?
சரிப்பா வீடு, துணி இல்லைன்னா வாங்கிக்கலாம்.
என்னப்பா இது, இந்த எரும மாடு இதுக்குதான் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது.
என்ன தங்கம், அவன் பாட்டுக்கு வீட்டை விட்டு போயிருக்கான்னு சொல்லாம கொள்ளாம.
எங்க காசு கேட்டே இல்லைன்னு சொன்னோம்ல, அதனால கோவிச்சுட்டு போனான். சரி போனால் வந்துருவான்னு பார்த்தா துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கான்றீங்க. சரி சரி போகட்டும் போகட்டும். இங்கே வயிறு முட்டை முட்டை நம்ம சோத்தை போட்டு திணிக்கிறோம். அதனால தான் வாழ்க்கைனா என்ன, குடும்பம்னா என்ன, காசு பணம் வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு தெரியாமல் இருக்கான்ல. போகட்டும், நாலு வீட்டில் போய் பிச்சை எடுத்தா தான் இவனுக்கெல்லாம் புத்தின்றது வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம இருக்கோன்னு ஊதாரி கணக்காக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். போகட்டு விடுங்க, வெளியே போய் கஷ்டப்பட சோத்துக்கு வழி இல்லாமல் நாலு வீட்டில் தட்டை தூக்கிட்டு போய் சிங்கி அடிக்கும் போது தான் இந்த பெத்தவங்க அருமையும் அந்த வீட்டோட அருமையும் தெரியும்.
ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் நம்ம பையன் வேற ஒருத்தனா? போனை போட்டு கூப்பிடுவோம்.
ஏங்க அவனை கூப்பிடாதீங்க, போகட்டு விடுங்க. அவனா கொஞ்சமாவது பொறுப்பு வரட்டும். பொறுப்பு இல்லாமல் இருக்கான். நம்ம வீட்டில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த பையன்தான் சந்தோஷ். அவன் காலை கழுவி குடிச்சா கூட இவனுக்கு அறிவு வராது. ம் ம் அவன் பாருங்க எம்புட்டு பொறுப்பா பொண்டாட்டி போ புள்ள தங்கச்சிங்களை பார்க்க வைக்கன்னு எல்லாம் அம்புட்டு பண்ணுறான். இவனுக்கு எல்லாமே நம்ம செய்யவும் தான் வாழ்க்கையோட அருமை என்னன்னு தெரியல. நாலு வீட்டுக்கு போய் அடிபட்டா தான் இவனாம் அடங்குவான். வீட்டுக்கு அடங்காதது ஊருக்கு தானே அடங்கும், அங்கிட்டாவது போய் அடங்கட்டும்.
கடைசியில என் துணியை ஆட்டையை போட்டுட்டது மிச்சம். திருட்டு பையன் திருட்டு பையன்.
ஐயோ இன்னும் இது முடிக்கவே இல்லையே, டைம் வேற ஆயிருச்சு. எத்தனை மணிக்கு தான் முடிச்சிட்டு போவேன்னு தெரியல. அரவிந்தே, ஏய் குளிக்க வாயா. அரவிந்தே, டேய் என்ன போமா கீமா? அரவிந்தே எந்திரி, தண்ணி காஞ்சிருச்சு குளிப்ப. அப்புறம் ஆறி போயிருச்சுன்னா அப்புறம் மறுபடியும் தண்ணி சூடு பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். நேத்து இருந்திருக்கணும். எத்தனை தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன், வெள்ளிக்கிழமை வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், எழுது எழுது எழுதுன்னு. அதெல்லாம் விட்டுப்புட்டு உட்காந்துக்கிட்டு ஆடுறாமா நாய்க்குட்டியை வச்சுக்கிட்டு. இப்ப நாய்க்குட்டியை வந்து எழுதி கொடுக்கும் போய் நீ எல்லாம் அடி வாங்கினா தான் திருந்துவ. ஒன்னு வாயில சொல்லிடக்கூடாது, உடனே ஒப்பாரி வச்சு நடிக்க வேண்டியது. வர வர வலுவட்டையா போய்கிட்டு முதல்ல அதை தூக்கி வச்சுட்டு கிளம்பு போ.
டீச்சர் அடிப்பாங்கம்மா. இந்த புத்தி நேத்து இருந்திருக்கணும்டா, நேத்து இருந்திருக்கணும். நாய்க்குட்டி வீட்டுக்கு வந்ததுல இருந்து படிக்கிறதே நினைக்கிறது இல்லையே, புக்கை தொடறது கிடையாது. காலையில எந்திரிச்சுக்கிட்டு போற நேரத்துல இதெல்லாம் சரிப்பட்டு வர வேலையா? நேத்து ராத்திரியாவது எழுதி வச்சுட்டு படுத்திருக்கணும். அதையும் இல்லாம காலையில எழுதுறாம்பா. ஒண்ணு உக்காந்துக்கிட்டு எழுது, படுத்துக்கிட்டு வச்சு வெளியே ரோட்டி போடுவேன்னு சொல்லிவிட்டேன். அங்க சுவிட்ச போட்டா இங்க லைட் எரியுதோ, குத்தி போடுவேன் பாத்துக்க. அவனை திட்டுனா உனக்கு இங்க வலிக்குது. அவன் பள்ளிக்கூடம் போயிருவான், அதுக்கப்புறம் நீ என் கூட தான் சுத்திக்கிட்டு தெரியணும், தெரியுமில்ல? அமுதா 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 யாருன்னு வேற தெரியலையே. கேரு வேக வேகமா எழுதிட்டு எடுத்து வையே, மணி ஆகி போச்சு. உங்க அப்பா என்ன கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. நான் யாருன்னு போய் பாக்குறேன். அத்தி அத்தி அதை புடிமா புடிமா புடிமா, கடிச்சு கடிச்சிட போகுது. ஏன் அனிதா, அது வேற யாரும் இல்லடி, நம்ம சொந்தக்காரவ தான். கம்பெனி இரு. ஆத்தாடி, கொஞ்ச நேரத்துல எனக்கு உயிரே இல்ல. கடிச்சு கடிச்சு பிடிச்சுனா என்ன பண்றது? தொப்புல சுத்தி ஊசியா போட முடியும்? அம்மாடி அம்மா, எது எப்ப வாங்குனீங்க? வாங்கல இல்லக்கா, பையன் புடிச்சுக்கிட்டு வந்தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வர வழியில. ஐயோ அம்மா, கட்டி போடுங்கம்மா, மேலே கீழே பாஞ்சிர போகுது. நானே ரெண்டு எலும்பை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிறேன். எனக்கு நாயினாலே பயம். அது ஒன்றும் பண்ணாதுக்கா, அது வெளியவே விடாம வீட்டுக்குள்ளே தான் பூட்டி வச்சிருக்கோம். அது இன்னைக்கு வெளியே நான் வரவும் அப்படியே வந்துருச்சு. சரிம்மா சரிம்மா, வாங்கக்கா. உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நிக்கிறீங்க? இல்லம்மா, விசேஷம் அதான் சொல்லிட்டு போவோன்னு வந்தோம். விசேஷமா? மகாவுக்கு இப்பயவா வளகாப்பு வைக்கிறீங்க? இன்னும் ஏழு பிறக்கலையே. மகாவுக்கு இல்லம்மா, நம்ம பூமாரி பெரிய மனுஷி ஆயிட்டா, அதான் சரி இன்னைக்கு தண்ணி ஊத்துறோம், அதான் வந்து அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். அடடே, இப்பதான் பிறந்து பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள பெரிய பிள்ளை ஆயிட்டாளா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இங்க மகாலாம் அங்க இருந்தாங்கல்ல, அங்க அந்த வீட்டுக்கு வேண்டாம், இங்க நம்ம வீட்டில் தான் வச்சிருக்கோம், நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. அப்படியா? சரி சரி சரி. ஏன் அங்க வச்சு பண்ண வேண்டியதானே? இல்லம்மா, அங்க வீடு வசதி பத்தாது, அதுவும் இல்லாம ஒத்த ரூமு, அதுல எங்கிட்டு போய் நாம குடிசை போட்டு அது படுக்க வைக்க ரொம்ப சிரமமா போயிடும். நம்ம வீடுனா உள்ள எல்லாம் கட்டிக்கலாம் வச்சுக்கலாம், அதான் இங்கேயே வச்சு பண்ணிடுவோம். அதுவும் இல்லாம ஆள் இல்லாம அந்த காட்டுக்குள்ள வீடு இருக்குது, அங்க வச்சு பண்ண முடியாதுல்ல. அதுவும் சரிதான், மகாவும் மாசமா இருக்கா, அவளை பாப்பாளா இல்லை இதை பாப்பாளா? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இந்தா வந்துடுறேன் வந்துடுறேன். எப்போ வயசுக்கு வந்தா? நேற்று நைட்டுமா, இன்னைக்கு காலையில பதினொன்று டு பன்னெண்டு தண்ணி ஊத்துறோம். ஊர்ல மீனாவுக்குள்ள சொல்லிட்டீங்களா? ஆ சொல்லியாச்சுமா, அவங்களாம் வந்துருவாங்க. வந்துருங்கம்மா, வராம இருக்காதீங்க, சரிங்களா? ஆ சரி சரி, வந்துடுறேன்க்கா. சரிம்மா, எனக்கும் வேலை கிடக்குது, அங்கே வீட்டில் எல்லாத்தையும் போட்டது போட்டபடியே ஓடி வந்தேன், இங்கே எல்லாத்தையும் சொல்லிட்டு போகணும்னு. அப்புறம் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு வர சொல்லணும்ல, ஒரு எட்டு அவங்க வாராங்களா இல்லையோ, நம்ம சொல்ற கிழமைக்கு சொல்லிடுவோம், அதான் நான் சொல்ல வந்தேன். ஆமாக்கா, என்னதான் இருந்தாலும் அவங்க புள்ள பெத்தவங்க இல்லாத போது அவ தான் வளர்த்துருக்கா, அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்றதா நல்லது. வீட்டில் தான் இருக்காங்க, சொல்லுங்க. சரிம்மா, சரி பாரு. ஆ சரிங்கக்கா. ஏங்க லிங்கம் வீட்டில் இருக்கீங்களா? ம், இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா? தங்கம், இப்போ உடம்பு எப்படி இருக்கு? ஏதோ உங்க தயவுல எல்லாம் நல்லா இருக்கேன். உடம்பு செல்ல நாங்க வந்து பார்க்கணுன்ட்டு இருந்தேன். வீட்டில் ஊர்பட்ட வேலைம்மா, அத்தா வர முடியல. தப்பா எதுவும் எடுத்துக்காத. சரி சரி, அதான் இப்போ கேட்குறீங்களே. வீட்டில் லிங்கம் இல்லையா? இருக்காரு. என்ன விஷயம்?
வாங்க வாங்க, ஏன் வெளியவே நிக்கிறீங்க? உள்ள வர வேண்டியதானே, நம்ம வீடு.
இருக்கட்டும்பா. நம்ம பூ மாதிரி பெரிய மனுஷி ஆயிட்டா. வீட்டில் வச்சு தண்ணி ஊற்றுறோம் ஒரு பதினொன்று பன்னெண்டுக்கு. மறக்காமல் எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
அப்படியா? சரி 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 சரி. எங்களுக்கு நினைச்சு கூட பார்க்கல, சின்ன பிள்ளையாவே பார்த்தது, இப்போ பெரிய மனுஷி. சரி சரி சரி, கண்டிப்பா வந்துடுறேன்.
ம் தங்கம், இது தாண்டி நல்ல சாக்கு. வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீயே பார்க்கறதா இருக்குது. போதாத குறைக்கு தோட்டத்துலேயும் ஒன்றும் பண்ண முடியல. இந்த சாக்கை வச்சு இவங்க எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு இழுத்துட்டோம்னா அப்புறம் அந்த பூமாரி பழையபடி நமக்கு வேலைக்காரி ஆயிடுவா. அப்புறம் அந்த சந்தோஷ் சம்பளமே கொடுக்காத கூலிக்காரன் ஆயிடுவான். ம் இந்த சாக்கை வச்சு வேலையை பாத்திர வேண்டிதான். என்னங்க நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. பூமாரிக்கு விசேஷம். இதுதான் அவளுடைய பெரியப்பா அப்பா அம்மாவோட வீடு. இங்கே வச்சு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதுவும் இல்லாமல் உங்களுக்குமே அங்கே வீடு சின்னது, ரொம்ப சிரமப்படுவீங்க. அவங்களுக்கு இங்கே வச்சு நான் பண்ணுறேன். என் தலைமையில் நாங்கள் காசு செலவு பண்ணி பண்ணுறோம். இப்போ நான் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டுங்களா?
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி அப்படி பேசுறா.
அம்மாடி, நீங்கள் கேட்டதே ரொம்ப சந்தோஷமா. ஆனால் புள்ள வயசு வந்து வேண்டாம், அதான் யோசிக்கிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏலடி, இவளுக்கும் என் பிள்ளைக்கும் வேற வேலை பொழப்பே இல்லை. நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. பூமாரிக்கு எல்லாமே நானே செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக தான் சொல்றேன். எனக்கும் பொம்பளை புள்ள இல்லை, வீட்டோட கடை குட்டி, அதுவும் இல்லாமல் எங்கள் செல்ல புள்ள, அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் நம்ம வீடு தான். நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க. செய்ய வேண்டிய சீரை அங்கே வந்தே செய்யுங்க. வரட்டுங்களா?